ஜாதி மத பேதம் இல்லாமல் அஹ், அஹ், அனைவருக்கும் கிரைஸ்ட் எம்பசி சார்பில் அஹ், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்ட் த்ரீ ஐஸ்வர்யத்தை பற்றி நம்ம எப்படி வசனத்தின் மூலமாக ஐஸ்வர்யத்தை எ- எளிதில் நம்ம பெற்றுக்கொள்ளலாம் என்பதை வசனத்தை நம் வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வசனத்தை நோட் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் கிடைக்கக்கூடிய நேரத்தில் ஃப்ரீயாக ஏ பேசுங்க. அந்த வசனத்தை வச்சு பேசுனா நீங்கள் ரொம்ப ஷார்ட் டைமில் உங்களுக்கு அந்த அஹ், ஏசப்பா அஹ், ஐஸ்வர்யத்தை குறித்த ஒரு சுதந்திரத்தை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு முடியும். ஹalleluya, ஸ்தோத்திரம். உம், பாருங்க, சங்கீதம் ஐம்பதாவது ஐ- அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது, அதனால் அவைகள் என்னுடையவைகள். பாருங்க, எ- வேதத்தில் எவ்வளவு சொல்லியிருக்குது. பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது, உண்மைதான். அதனால் அவைகள் என்னுடையவைகள். கர்த்தருக்கு உள்ளதுன்னா நமக்கு தான். பாருங்க, ஆதியாகமம் பதிமூணாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். ஆபிரகாமின் சந்ததியா ஆராகிய சந்ததியாகிய நானும் சீமானாய் வாழ்வேன். பாருங்கள், சீமான் வேற லெவலில் நம்மளை வைக்க போகிறாரு. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஈசாக்கை போல நான் விருத்தியடைந்து பெரியவன் பெரியவனாவேன். அது எப்படி ஈசாக்கு பாருங்க, விதைத்தான் ஆயிரம் மடங்கு அவனுக்கு. அதே போல் நம்மளுக்கும் ம், ஏசப்பா தர்றதுக்கு சித்தமாக இருக்கிறார். ஹalleluya. ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். தேவன் என்னை பெரிய ஜாதியாக்குவார். இது உண்மையிலே அவர் அவ வாஞ்சிக்கிறார். அதனால தானே நம்ம மனுஷனால் நம் மனுஷ சாயலில் நம்மளை படைத்து அவர் எல்லாவற்றையும் எல்லா சுதந்திரத்தையும் நமக்கு தந்திருக்கிறார். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ம், இருபத்தி ரெண்டாவது ரெண்டாவது வசனம். என்னை ஆசீர்வதித்து என் பெயரை பெருமைப்படுத்துவார். ஏசப்பா எப்படியெல்லாம் நினச்சிருக்கிற பாருங்க. ஆதியா அடுத்தது ஆதியாகமம் பன்னிரெண்டு ரெண்டுலேயே நான் ஆசீர்வாதமாய் இருப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹalleluya, எ அதே வசனத்தில் தான் என் குடும்பமும் ஆசீர்வாதமாய் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று ராஜாக்கள் உம், மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஹalleluya. மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். தேவன் நான் கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் எனக்கு தருவார், தந்து விட்டார். ஹalleluya. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே வசனம்தான். என் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் எனக்கு சரியானவன் இருப்பதில்லை. பாருங்க, அந்த அளவுக்கு ராஜாக்களை விட மேலே நம்மளை ஏசப்பா பெரிய லெவலில் வைக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உபாகமம் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், தேவன் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறது என பலனை எனக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை ஏசப்பா நமக்கு தந்திருக்கிறார். உண்மையிலே சொல்கிறேன், இந்த வசனங்களை திருப்பி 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 படிங்க. வேதத்தில் நான் சொல்லக்கூடிய வசனங்களை நீங்கள் ஷார்ட்டு பேப்பர்லேயோ இல்லை டைரியிலையோ எழுதி வச்சுக்கிடுங்க. இந்த வசனத்தை அதிகாரத்தையும் வசனத்தையும் திரும்ப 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 பேசுங்க. ஏசப்பா உங்களில் ஏதாவது வழியில் எப்படியாவது ஏசப்பா ஐஸ்வர்யவான் ஆக்குறதுக்கு வழிகளை தருவார். அதன் நிமித்தமாக நம்ம கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், நம்முடைய சோதனைகளாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் ஏசப்பா மாற்றுறதற்கு ரெடியாக இருக்கிறார். நீங்களும் ரெடியாக இருங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.